வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. beo important classes நம்ம பார்ப்போம். இன்னைக்கு அந்த கிளாஸஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து சயின்ஸ் கிளாஸ் நம்ம பார்க்க போறோம், ஜுவாலஜி வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு கட்டம் தெரியுதுங்களா? ராசி கட்டம், ஜாதகம். நம்ம ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா சார் நினைக்காதீங்க. உண்மையிலேயே நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நூத்தி எண்பது நாள் நீங்க வந்துட்டு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஜென்ம சனி நீங்கும். அதாவது இப்போ ஜூலை பதினஞ்சுக்கு மேல பக்கம் பார்த்தீங்கன்னா ராசி என்ன சொல்றது, ராகு கேது பகவான் என்ன சொல்றது, வீடு விட்டு வீடு மாறுறாரு. அப்புறம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சின்னு சொல்றோம். இதெல்லாம் இந்த பயிற்சிகளை எங்கிருந்து எப்படி வருது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ங்கிறது ராகு கேது பயிற்சின்னு வச்சுக்கோங்க. அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் beo குரு பயிற்சின்னு வச்சுக்கோங்க. அந்த டைமுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க ஜென்ம சனி நீ என்ன சொல்றது போயிடும். சார் இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, அது விளையாட்டா நம்ம சொன்னாலும் கூட உண்மையிலேயே நூத்தி எண்பது நாட்கள் நீங்க தொடர்ந்து படிச்சுட்டே வரணும். குறிப்பா பாத்தீங்கன்னா beo மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நல்லா படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து டெய்லி. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்க போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவர் ஜோசிகர் சொல்லுவாரு, நீங்க இன்னும் ஒரு தொண்ணூத்தி எட்டு நாள் பிள்ளையாருக்கு நீங்க வந்து தண்ணி ஊத்துங்க உங்களுக்கு சரியா போயிடும், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னுடைய கேரக்டர்களை பழக்கப்படுத்துங்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்லலாம். பட் நம்மளுடைய சொல்ல வர ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, நூத்தி எண்பது நாட்கள் நீங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்க ஜென்ம சனிங்கிறது, உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய அந்த வறுமை, துன்பம், மற்ற துளசுக்கு அத்தனையும் நீங்கி கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருந்து உங்களுக்கு போஸ்டிங் என்ன சொல்றது, போஸ்டிங் வாங்கின உடனே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கணும் இந்த ராசி கட்டம் சும்மா அப்படியே இருந்துச்சுங்க, எடுத்து போட்டேன். இதுல வச்சு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஜாதகத்தை நம்புற நேரம் உங்க மதியை ந நம்புங்க, உங்க விதியை மதியால வெல்லலாம். சரிங்களா? உங்க அறிவை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய இதுவா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். சரி, ரைட். இப்போ என்ன இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய டைட்டில் பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இதன் குறைபாட்டின் காரணமாகும். என்னன்னா வாசோபிரேஷன் சுரப்பு அப்படிங்கிறது ஜுவாலஜியில் வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். ஸோ இது வந்து beo ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கேள்வி. சரி, இந்த டைட்டில், இந்த கேள்வி வந்து எந்த தலைப்பின் கீழ் நமக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்ற ஏரியாவில் அந்த டைட்டில் இருக்கு பாருங்க, அந்த ஏரியால இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல என்ன இருக்கு, அது இம்பார்ட்டண்டா முக்கியமா இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்கள் பார்த்தோம்னா நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அவ்வளவு தூரம் போக வேண்டியதுல இவங்க எக்ஸாம் எடுக்கக்கூடிய, அது எக்ஸாமுக்கு கேள்விகள் எடுக்கக்கூடிய போர்ஷன் அந்த தரம் பேசிக்ல இருந்து கேட்டிருக்காங்க, உள்ள டீஃபா கேட்டிருக்காங்க, வந்து கொஞ்சம் டீஃபா தான் உள்ள போய் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்களை முக்கியமானதை நம்ம இதுல எடுத்துக்கோம். சரிங்களா? முதல்ல நாளமில்லா சுரப்பிகள் என்னன்னு பார்க்கலாம். நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கிறதா ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஹார்மோன் அப்படின்னா தூண்டுதல் அப்படின்னு பேர். தூண்டுதல் அதாவது வளர்சிதை மாற்ற பணிகள். இப்போ இது வந்து வளருது அப்படின்ற ஒரு விரல் வளருது அப்படின்னா அந்த வளர்சிதை மாற்ற பணிகளை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்றது. இந்த சுரந்த ஹார்மோன்கள் ரத்தத்துல நிலைச்சு இருக்கிறது கிடையாது. இதோடைய வேலை முடிஞ்சதுன்னா அப்புறம் கல்லீரல போயிட்டு செயல்படாத நிலைக்கு மாத்திரும். சரிங்களா? சிறுநீரகம் மூலமாக வெளியேற்றப்படுகிறது. முதல்ல பிட்யூட்ரி, இந்த பிட்யூட்ரி சுரப்பினுடைய பணிகள் என்ன நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம் பாத்தீங்கன்னா, இந்த தலையில உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா பிட்யூட்ரி இருக்கும். அந்த பிட்யூட்ரி சுரப்பி அல்லது அதுக்கு வந்து என்ன சொல்லலாம், ஹைப்போ அது ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்போபைசிஸ் இது மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்பீனாய்டு எலும்புல இருக்கிற ஒரு செல்லா டர்சிகா, செல்லா டர்சிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குழியில இருக்கு. அதனாலதான் அந்த செல்லா டர்சிகான்ற பேர் வந்து வச்சிருக்கேன். இங்க வந்து என்னன்னா இங்க இருக்கிறது முக்கியமான பாயிண்ட்ஸ்களா கீவேர்டுகளா நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு வரிசையா அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா மைண்ட்ல செட் ஆயிடும். சரிங்களா? ஸோ இந்த செல்லா டர்சிகா அப்படிங்கிற குழியில இருக்கு. இது இன்ஃபெடிபுலம், இன்ஃபெடிபுலம் அதான் நான் எழுதியிருக்கேன். இன்ஃபெடிபுலம் அப்படிங்கிற சின்ன காம்பு மாதிரியான அமைப்புல மூளையோட ஹைப்போதலாமஸ் பகுதியில இணைக்கப்பட்டிருக்கும். ஹைப்போதலாமஸ் முகுளம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இணைக்கப்பட்டிருக்கும். இதோட விட்டம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சென்டிமீட்டர், அதாவது எடை பாத்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவ்வளவு டிஃபா நமக்கு பிஓல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு டிஃபா போயிட்டு இருக்கும். பிட்யூட்ரி பாத்தீங்கன்னா இரண்டு கதுப்புகள், முன்கதுப்பு பின் கதுப்புன்னு சொல்லக்கூடிய இரண்டு கதுப்புகளால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்கதுப்பு பாத்தீங்கன்னா அடினோ அடினோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு, பின் கதுப்பு நரம்பு திசுலான அந்த நியூரோ, நரம்புனாலே நியூரோ தான், நியூரோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பின் கதுப்பு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரு வளர்ச்சி எப்ப தொண்டைக்குழி எபிதிசி எபித்திலியத்திஸ்ன்னு சொல்றாங்க. அந்த எபிதிசியத்தோட உட்குழிவா இருக்கக்கூடிய அந்த பகுதியில ராத்கேயோட பையிலிருந்து ராத்கே அப்படின்னு சொல்லி சொல்ல இதுல கீழே பேர் போட்டிருப்பேன், ராத்கே அப்படிங்கிற பேர். ராத்கே ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ராத்கேயோட பையிலிருந்து முன்கதுப்பும், முன்கதுப்பு வந்து இந்த ராத்கேயோட பையிலிருந்து வரக்கூடியது. மூளையோட அடிப்பகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்த அதுல இருந்து ஹைப்போதலாமஸ வெளிநீச்ச பின்கதுப்பும் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பட் கொஸ்டின் எடுக்கிறது இதுக்குள்ள போய் தான் எடுக்கிறாங்க. பிட்யூட்டரியோட முன்கதுப்புன்னு சொல்ல பாருங்க. இதுல வந்து இது தூண்டக்கூடிய ஹார்மோன்கள் மொத்தம் இதுல என்ன சொல்றது, அந்த ஆறு தூண்டும் ஹார்மோன்கள் இதுல சுரக்குது முன்கதுப்புல. அதுதான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம், வளர்ச்சி ஹார்மோன், குரோத் அந்த ஹார்மோன் சொல்றது, அந்த வளர்ச்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த எக்ஸாம் அடிக்கடி கேட்கறது. நெக்ஸ்ட் பாருங்க, தைராய்டை தூண்டும் ஹார்மோன் டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது ஒண்ணு. டிஎஸ்ஹெச் முன்னெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் மூணாவது வந்து adrenal cortex, A C T H, adrenal cortex ரொம்ப ரொம்ப முக்கியமான. நாலாவது ஃபாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச் அப்படின்னு சொல்றது, லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு அஞ்சாவது. ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா லூட்டியோஹாட்டிக் டாபிக், அதாவது லூட்டியோ டாபிக் எல்டிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி எல்ஹெச்லையும் எல்டிஹெச்லையும் எக்ஸாம்ல கேட்டுட்டே இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல இந்த ஏரியால கண்டிப்பாக கேட்பாங்க. பிட்யூட்டரி சுரப்பியோட பின் கதுப்பு, அங்க இருக்கக்கூடிய பின் கதுப்பு வந்து ஹைப்போதலாமஸ் நரம்பு சுரப்புகள், அந்த சுரப்பு செல்களால சுரக்கக்கூடிய வாசோபிரசின், இதுதான் நமக்கு எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸ். இப்ப இந்த beo எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருந்தாங்க பாருங்க, அதை வந்து இந்த வாசோபிரசின் தான் எக்ஸாம்ல கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு முன்னே நான் காட்டியிருப்பேன் அந்த கேள்வியினுடைய தரம் பாருங்க. டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இதன் குறைபாட்டின் காரணமாகும், எதுனா வாசோபிரசின் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர். ஸோ நமக்கு கேள்விகள் வந்து முன்ன இதெல்லாம் அதிகமாக எடுத்ததுனால இப்ப பின்கதுப்பு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சிடோசின் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன்களை சேமிச்சு, அதாவது வாசோபிரசின் அண்ட் ஆக்சிடோசின் அப்படின்ற அந்த ரெண்டு ஹார்மோன்கள் தேவையான போது அது வெளியேற்றுது, சரி, சேமிச்சு வச்சுட்டு.
அடுத்து பீனியல் சுரப்பி அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொன்றுமே டீஃபா பின்னாடி நம்ம பார்க்க போறோம். பீனியல் சுரப்பி அப்படின்னு சொல்றது மனிதனுடைய எபிபைசிஸ் செற்பை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேராக சொல்றது, அல்லது கொனேரியம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பீனியல் சுரப்பி மூளையோட மூன்றாவது வென்ட்ரிக்குலோட கீழ்ப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. அந்த மூளை சம்பந்த அந்த அந்த மூளை படம் நம்ம வரைஞ்சு அதை முழுமையாக ஒரு கிளாஸா உங்களுக்கு நான் கொடுப்போம். அப்ப அது வந்து எந்தெந்த பார்ட் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பாரன்கைமா இடையீட்டு செல்கள் சொல்றோம் இல்லைங்க, இந்த பாரன்கைமா இடையீட்டு செல்கள் ஆனது அப்படின்னு சொல்றது. இது வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை சொல்றது. Melatonin very very important, exam கேட்டது. இதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த தூக்க விழிப்பு சுழற்சியை முறையா நடக்குது. நம்ம தூங்குறதுக்கும் விழிச்சிட்டு இருக்கிறதுக்கும் அந்த மெலட்டோனின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அந்த சுரப்பு சுரக்கணும். அடுத்ததா பாக்குறது தைராய்டு சுரப்பி. இது வந்து பாத்தீங்கன்னா மூச்சுக்குழல். ஏன் இதை சொல்றேன்னா ஓரிணை கதுப்புகள்ல அந்த கதுப்புகள் இருக்கக்கூடிய அந்த வண்ணத்து பூச்சி வடிவத்துல இங்க இருக்கும். அதாவது மூச்சுக்குழல் இருக்கு பாருங்க, இதை சுத்தியும் குரல் வளைக்கு கீழே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த தைராய்டு சுரப்பி இருக்கக்கூடிய லொகேஷன் அதுதான். அடுத்து பாராதைராய்டு. இதை வந்து இடங்களை மட்டும் நான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நமக்கு இம்பார்ட்டன்டான நோய்கள் பின்னாடி நான் எழுதியிருக்கேன் வரிசையா, அதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இந்த டால் இந்த டைட்டில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத மட்டும் இதில் நான் சொல்றேன். பாராதைராய்டு சுரப்பி மனிதனுடைய தைராய்டு சுரப்பியோட பின்பக்க சுவர்களை பார்த்தீங்கன்னா நான்கு சின்ன பாராதைராய்டு சுரப்பிகள் இருக்கு, செல்கள் இருக்கு. தைராக்சின் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த அந்த தைராக்சின் உற்பத்திக்கு அயோடின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த தைராய்டுனாலே தைராக்சின் அப்படிங்கிற ஹார்மோன் தான். Iodine very very important. Iodine பேர் வந்தது நமக்கு மைண்ட்ல என்ன வரும்? நம்ம சாப்பிட்ற சாப்பிடக்கூடிய அந்த உப்பு இருக்கு பாருங்க, அயோடின் கலந்த உப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இயல்பான அளவு தைராக்சின் உற்பத்தி வாரத்துக்கு ஒரு மில்லிகிராம் அயோடின் தேவை வாரத்துக்கு. அதனாலதான் ரொம்ப ரொம்ப வாரத்திற்கு ஒரு மில்லிகிராம் அப்படின்னு இம்பார்ட்டன்ட். அயோடின் பற்றாக்குறையை தடுக்கிறதுக்காக நாம பயன்படுத்தக்கூடிய அந்த சாதாரண உப்பு பாருங்க, அந்த உப்புல இருந்து சோடியம் குளோரைடு ஒரு லட்சம் பகுதிக்கு ஒரு பகுதி சோடியம் அயோடைடு சேர்க்கப்படுது. சரிங்களா? சரி, இப்ப அடுத்து பாராதைராய்டு. இதுல என்ன இருக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ்னா ஹார்மோன் அல்லது பாராதார்மோன், அது பாராதைராய்டு ஹார்மோன் அல்லது பாராதார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாராதார்மோன் இது ரத்தத்துல இருக்கக்கூடிய கால்சியத்தோட அளவை உயர்த்துறது. கால்சியம்ல பார்த்தீங்கன்னா எலும்புக்கு பற்களுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ இந்த கால்சியத்தோட அளவை உயர்த்துற ஹார்மோன் அப்படின்னு சொல்லப்படுது. இது வெரி இம்பார்ட்டன்ட். இது ரத்தத்துல பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் இதுகளுடைய சமநிலையை ஈக்குவல் பண்ணுது, பேணுது, அது மெயின்டைன் பண்ணுதுன்னு சொல்லலாம். ரத்தத்துல கால்சியம் அளவு பிடிஹெச் சுரப்பை பயன் கட்டுப்படுத்துது. அதே மாதிரி இந்த ஹார்மோன் எலும்புல கால்சியம் சிதைவை தூண்டி, எலும்பு இருக்கு பாருங்க, அதுல கால்சியம் சிதைவை தூண்டி ரத்தத்துல கால்சியம் பாஸ்பேட் அளவை உயர்த்துது. அடுத்து தைமஸ் சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து நமக்கு பாக்குறது. தைமஸ் சுரப்பியோட ஒரு பகுதி நாளமில்லா சுரப்பியாகவும் மறுபகுதி நிணநீர் உறுப்பாகவும் வேலை செய்யக்கூடியது தைமஸ் சுரப்பி. அதாவது இரட்டை கதுப்பல் இருக்கக்கூடிய அந்த தைமஸ் சுரப்பி இதயம், அப்புறம் அந்த பெருந்தமனின்னு சொல்ற பாருங்க, பெருந்தமனி சுத்தமான ரத்தத்தை இதயத்திலிருந்து எடுத்துட்டு போகுது பாருங்க, அந்த பெருந்தமனி மேல மார்பிள் மார்பிளுக்கு மார்பெலும்புக்கு பின்னாடியும் இருக்கு. இந்த இதயம் சம்பந்தப்பட்ட அந்த ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய இது நான்கு ஹார்மோன்களை சுரக்குது. ஒன்னு தைமுலின், ஒன்னு தைமுலின், ரெண்டு தைமோசின், மூணு தைமோ பைட்டின் அப்படின்னு சொல்றது, தைமோ பைட்டின் அப்படின்னு சொல்றது. தைமிக் திரவம் நாலாவதாக சொல்றது, தைமிக் திரவம். சரி, இந்த நான்கு ஹார்மோன்கள் தைமஸ் சொல்றது. அடுத்து இதுலேயே இருக்கக்கூடிய அடுத்தது வந்து அட்ரினல் சுரப்பிகள். அட்ரினல் சுரப்பிகள்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுல இம்பார்ட்டண்டா அந்த இது சிறுநீரகத்துக்கு மேல சுரப்பிகள் ஓரிணை ஓரிணை அப்படின்னு இரண்டு அட்ரினல் சுரப்பிகள் இருக்கு அப்படிங்கிறது முக்கியமானது. இது வந்து சிறுநீரகத்துடைய முன் முனை பகுதியில் இருக்கு. அதனால இதுக்கு சிறுநீரக மேற் சுரப்பிகள் அப்படின்னு பேரு. உள்ளமைப்புப்படி பாத்தீங்கன்னா அட்ரினல் சுரப்பியோட புறப்ப புறப்பணி பகுதின்னு சொல்றது புறணி பகுதி அப்படின்னு சொல்றது பின்னாடி சைட்ல டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இதன் குறைபாட்டின் காரணமாக சுரக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய, அதாவது இது என்ன இப்ப இது வந்து அட்ரினல் சம்பந்தப்பட்ட தகவல் பின்னாடி போயிருது. வெரி இம்பார்ட்டன்டா நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா இந்த அட்ரினல் ஏரியா விட்டுட்டு இது வந்து மேல சிறுநீரகத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவசரகால ஹார்மோன், பயமுறுத்தும் ஹார்மோன், இதெல்லாம் அது சம்பந்தப்பட்டதா இருக்கும். ஸோ அந்த ஹரு ஹார்மோன்கள் நாலு முல்லா சுரப்பிகள், நாலு முள்ள சுரப்பிகள், அதை நம்ம நடத்தும்போது முழுமையா பார்க்கலாம். பட் இப்போ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கக்கூடிய கேள்விகள் எந்தெந்த ஏரியாவில் இந்த டைட்டில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். வாசோபிரேஷன் அப்படின்றது வந்து நான் எதுக்காக இந்த இடத்துல சொன்னேன்னா, முதல்ல நமக்கு ஒரு கேள்வி வந்தது பாத்தீங்கன்னா டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படிங்கிற நோய் எதன் குறைபாட்டின் காரணமாக வருதுன்னா வாசோபிரேஷன் சொல்லணும். இது வந்து முந்தைய வினாத்தால சொல்றோம். இதுல என்னன்னா இதனுடைய அறிகுறிகள் பாலியூரியா, பாலிடிப்சியா இதெல்லாம் நம்ம சொல்றோம். இப்ப வரிசையா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இது நான் பா காட்டுறேன் பாருங்க ஒவ்வொன்றா. இங்க இருக்கிறது பாத்தீங்களா இந்த ஏரியா வந்து குள்ளத்தமை, ராட்சத்தமை, அக்ரோமெகலி, கிரிட்டினிசம், மிக்சிடிமா. இங்க நான் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதுல இருந்து தான் நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ஒவ்வொன்றையும் நம்ம டீஃபா பார்க்க போறோம். இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இதுல என்னன்னா இந்த குறைபாடு பிட்யூட்டரியோட பின்கதுப்பு ஹார்மோன வாசோபிரசினுடைய அந்த பின்கதுப்பு இருக்குன்னு சொல்லுவோம், முன்கதிப்பு முன்கதிப்பு பின்கதுப்பு அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனுடைய வாசோபிரசினுடைய சுரப்பு குறையறதுனால வரக்கூடியது டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படிங்கிற நோய். இதோட அறிகுறி பார்த்தீங்கன்னா பாலியூரியா, பாலிடிப்சியா இதெல்லாம் நம்ம வரிசையா சொல்லலாம். இதுல எல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஹைபர் கிளைசெமியா, இது இது எதுக்காக நம்ம இந்த ஹைபர் கிளைசெமியா எடுத்துக்கணும்? டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிங்கிற நீரிழிவு நோய், அதாவது இன்சுலின் கம்மியா சுரக்கிறதுனால வருது. இதனால ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகுது. ரத்த சர்க்கரை அளவு இப்போ பிளட்ல பாத்தீங்கன்னா அதிகமான ரத்த சர்க்கரை அளவு இப்போ ஒரு திடீர்னு ஒரு புண்ணாயிடுச்சுன்னா சீக்கிரம் ஆறாது. ஸோ அதுல குளுக்கோஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகுது. இது முதல் வகை டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லி, இதுல இரண்டாம் வகை டயபெட்டிஸ் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. முதல் வகை டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் சார்பு வகை அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் வகை இங்க பாத்தீங்கன்னா உடம்புல நோய் வர்றதாலையும் வைரஸ் தாக்கம் காரணமாகவும் இன்சுலின் ஹார்மோன் சுரப்பு குறையிறதுனால இந்த நிலை வரக்கூடியது வந்து ஃபர்ஸ்ட் வகை நம்ம சொல்றோம். இரண்டாம் வகை டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் சாரா வகை, இரண்டாவதாக சொல்றது இன்சுலின் இல்லாம வரக்கூடியது. இது அப்படின்னா இந்த வகையில இன்சுலினுக்கான உணர்வு திறன் கம்மியா இருக்கனால வருது, அவ்வளவுதான். இதுக்கு இன்சுலின் எதிர்ப்பு அப்படின்னு பேர். இந்த நோயோட அறிகுறிகள் இது எதனால வருது அப்படின்னா இந்த பாலியூரியா, அதிகமான சிறுநீர் போக்கு. பாலியூரியா அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பொறுத்துக்களை கேட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு டைம், ஒரு சில டைம் டைரக்டாவே கேள்வி கேட்டிருந்தாங்க. பாலியூரியானா அதிகமான சிறுநீர் போக்கு. அதே மாதிரி பாலிஃபேஜியா அதிகமான உணவு, அதிகமான உணவு நம்ம சாப்பிடக்கூடிய அந்த ஒரு பழக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா பழக்கம் இல்லை, அது ஒரு நோய், பாலிஃபேஜியா அப்படின்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரி பாலிடிப்சியா, தாகம், அதிகமான தண்ணி, அதிகமான தாகம் காரணமாக தண்ணி அதிகமாக குடிக்கிறது. கீட்டோசிஸ், கீட்டோசிஸ் அப்படின்னா கொழுப்பு செதஞ்சு குளுக்கோஸா மாறுறதால வரக்கூடிய கீட்டோன்கள். சரிங்களா? அடுத்து குளுக்கோனியோஜெனிசிஸ். குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படின்னு கார்போஹைட்ரேட் இல்லாத பொருட்களான அந்த அமினோ அமிலங்கள் கொழுப்பிலிருந்து குளுக்கோஸ் சொல்லுது. கார்போஹைட்ரேட் எதுல சார் அதிகமாக இருக்கும்? நம்ம சாப்பிட்ற வெள்ளை சாதம் இருக்கு பாருங்க, அதுதான் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் இல்லாத பொருட்களான அமினோ அமிலங்கள் கொழுப்புல இருந்து குளுக்கோஸ் தோன்றது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் இதை இதை சொல்லுவோம். இது ஒரு நோயாக சொல்லுவோம். இதெல்லாம் சொல்லலாம். இப்போ இயல்பான நம்ம ரத்தத்தினுடைய இந்த ரத்த குளுக்கோஸ் அளவு எந்த அளவுக்கு இருக்கு? சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமு சா பி அண்ணா சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு பின்னாடி எழுபது டு நூத்தி பத்து மில்லிகிராம் பர் டெசிலிட்டர்னு சொல்றது நூறு எம்எல்ல. சாப்பிட்றதுக்கு பின்னாடி நூத்தி பத்து டு நூத்தி நாற்பது. இதை மட்டும் நல்லா மெயில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து கொஞ்சம் பத்து பாயிண்ட் மேல கீழே குறையலாம். சரி, இப்போ இந்த கேள்விக்கான தலைப்புகள் எல்லாமே நாளமில்லா சுரப்பிகளுடைய குறை, அதிகமான செயல்பாடுகள், குறை அதிகம் மற்றும் அதனுடைய தொடர்பு இருக்கக்கூடிய சில கோளாறுகள் தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்க்கக்கூடிய நோயோட பேர் குள்ளத்தன்மை. குழந்தை ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்க. குழந்தைகளை வளர்ச்சி ஹார்மோன் கம்மியா சுரக்கிறனால குள்ளத்தன்மை வருது. இதனால என்னன்னா எலும்பு மண்டலுடைய வளர்ச்சி, பால் முதிர்ச்சி தடைப்படுது. இவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நாலு அடி உயரம் மட்டும்தான் இருப்பாங்க. அடுத்து ராட்சச தன்மை, இதுக்கு ஆப்போசிட், குள்ளத்தன்மைக்கு நேர் ஆப்போசிட் பாத்தீங்கன்னா குழந்தைகளை வளர்ச்சி ஹார்மோன் என்ன சொல்றது உபரியா அதிகமா சுரக்கிறதுனால ராட்சத தன்மை வரும். இதனால பாத்தீங்கன்னா எலும்பு மண்டலம் வளர்ச்சி அதிகமா இருக்கும், எட்டு அடி வரைக்கும் உயரமா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கை கால்களுடைய அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி உடலுடைய உறுப்புகளும் விகிதம் சரியா இருக்கும். அடுத்து அக்ரோமெகலி. அக்ரோமெகலி அக்ரோமெகலி பெரியவங்களுக்கு வளர்ச்சி ஹார்மோன் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய நிலை இதுன்னு சொல்லுவாங்க. இதோட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா கை எலும்புகள், கால் கால் பாத எலும்புகள், இதெல்லாம் தாடை எலும்புகள் அதிகமான வளர்ச்சி அடையுது. இது அக்ரோமெகலி, அக்ரோ அதிகம் அம்சம். ஏன உறுப்புகளுடைய ஒழுங்கற்ற செயல்பாடுகள், வயிற்று உறுப்புகள், நாக்கு, நுரையீரல், இதயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு சொல்லப்படுது. சரி, ரைட். இப்போ அடுத்து பாருங்க கிரிட்டினிசம் அப்படிங்கிற இந்த நோய் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து குழந்தைகளை கம்மியான குறைவான தைராய்டு சுரக்கிறதுனால இந்த நிலை வருது. சரிங்களா? கிரிட்டினிசம் கிரிட்டிக்கலா இருக்கும். இதனால கம்மியான எலும்பு வளர்ச்சி குறைவாக தான் இருக்கும், பால் பண்புல முதிர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, மன வளர்ச்சி குறையிறது, அப்புறம் தடித்த சுருங்குன தோல், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரிங்களா? உப்புன முகம், இதெல்லாம் சொல்லலாம். ரைட். இதனுடைய மற்ற அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா இந்த கம்மியான அடிப்படை வளர்ச்சி மாற்றம் தான், அப்புறம் கம்மியான நாடி துடிப்பு, கம்மியான உடல் வெப்பநிலை, இதெல்லாம் சொல்லலாம். சரி, அடுத்து மிக்சடிமா. அடுத்து வரக்கூடியது வந்து கல்லி நோய் அப்படின்னு சொல்லலாம். பெரியவங்களுக்கு தைராய்டு சுரப்பு குறையிறதுனால மிக்சடிமா பெரியவங்களுக்கு. சரிங்களா? இதுக்கு கல்லி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அறிகுறி பார்த்தீங்கன்னா குன்றிய மூளை செயல்பாடு, நினைவாற்றல் இல்லாம போறது, நிதானமான உடல் இயக்கம் ரொம்ப ஒரு மந்தமானதா இருக்கும், நிதானமான பேச்சு, இதெல்லாம் வரிசை சொல்லலாம். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து கிரேவி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து பாத்தீங்கன்னா தைரோடாக்சிகோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து தைரோடாக்சிகோசிஸ் அல்லது எக்ஸாப்தால்மிக் காய்டர் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது வந்து தைராக்சின் மிகை சுரப்பால வரக்கூடியது. இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த எது மிகை சுரக்கிறது எது குறை சுரக்கிறதால வரக்கூடிய நோய்கள்னு சொல்லுவாங்க. இதனுடைய அறிகுறிகள் பாத்தீங்கன்னா இந்த அறிகுறிகள் வந்து மேக்சிமம் கொஸ்டின்ஸ் வந்ததில்லை, இருந்தாலும் அவங்க எடுக்கிறது வந்து எது மிகை சுரப்பியாக வரக்கூடிய நோய் அப்படிங்கிறது தான். தைராய்டு சுரப்பில வீக்கம், அப்புறம் அடி அடிப்படை வளர்ச்சி வந்து பிஎம்ஆருடைய ரேஷியோ அந்த ஐம்பது டு நூறுக்குள்ள இருக்கிறது, அப்புறம் உயர் சுவாச விதம், அதிகமாக சுவாசிக்கிறது, அதிகமாக இதய துடிப்பு வர்றது, இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து முன்கழுத்து கழலை, முன்கழுத்து கழலை இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மண்டல கழலை அப்படின்னு பேர், இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இது தைராக்சின் சுரப்பு குறையறதுனால ஏற்படும். தைராக்சின் சுரப்பு குறையறதுனால முன்கழுத்து கழலை. இதனுடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பி வீங்கிறது, சீரத்தில் தைராக்சின் ஆகுது, டிஎஸ்எச் சுரத்தில் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி சொல்லலாம். டெட்டனி அடுத்து வரக்கூடிய முக்கியமான ஒரு நோயாக சொல்றது பாராதைராய்டு ஹார்மோன் சுரப்பு குறையிறதுனால பாராதைராய்டு டெட்டனி. ஸோ இந்த நிலை ஏற்படுது. பிடிஹெச் உடைய அதாவது பிடிஹெச்சும் குறையறதுனால ரத்தத்துல கால்சியத்தோட அளவு குறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய விளைவாக ரத்த பாஸ்பேட் அளவு, பாஸ்பேட் கால்சியம் தான் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த இது சமன் செய்யக்கூடிய ஏரியாவை நம்ம சொல்லிப்போம். கால்சியம் பாஸ்பேட் சிறுநீரகம் வழியாக வெளியேறது. ஸோ இதனுடைய அறிகுறி வலிப்பு வர்றது, தாடைகள் அப்படி கிட்டி போறது, ஸோ மிகை அதிகமான ரத்த சொல்றது இதய துடிப்பு, இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து ஹைப்பர் பாராதைராய்டிசம், ஹைப்பர் பாராதைராய்டிசம் இந்த நிலை பார்த்தா பிடிஹெச் அளவு ரத்தத்துல அதிகரிக்கிறனால உயரம்னால வரக்கூடியது. இதனால எலும்புகள்ல தாதுப்புகள் குறையுது, அப்புறம் முடிச்சு மாதிரி உருவாகிறது, இதெல்லாம் அதனோட வரக்கூடிய ஒரு முக்கியமான நோயை சொல்லுது. இப்போ அடுத்து இதுல அடிசனி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா அடிசனி நோய் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு கடைசியா இருக்கிறது வந்து கேள்விகள் அதிகமாக எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையை பார்த்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ்ல இருந்து குளுக்கோகார்டிகாய்டுகள் அதோட தாது தாது கலந்த கார்டிகாய்டுன்னு சொல்லக்கூடிய கம்மியா சுரக்கனால, குறைவா சுரக்கனால என்னோட அருகில் வந்து தசை பலம் இல்லாம போறது, தசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லாம இருக்கும். அப்புறம் குறைவான ரத்த அழுத்தம், பசி இல்லாம போறது, வாந்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சு. குறைவான ஆல்டோஸ்டிரான், ஆல்டோஸ்டிரான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உற்பத்தியால நீர், சோடியம் குளோரைடு இதெல்லாம் சிறுநீர் கூட வெளியேறுது. சரி, அடுத்து குஷிங், குஷிங்கின் குறைபாடு அப்படின்னு சொல்றது. இது என்ன சார் வித்தியாசமா இருக்கு குஷிங் குறைபாடு? இந்த நிலை பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரியுடைய ஏசிடிஹெச் அதிகமா சுரக்கிறனால, அது மாதிரி குளுக்கோகாய்டு அதை கார்டிசோல் சொல்லக்கூடிய அந்த அதிகமா சுரக்கிறனால ஏற்படுகிறது. இது அதிக எல்லாத்துக்கும் முகம், நடுவுடல் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பருத்த நிலை, உப்பிய வீங்கின மாதிரி ஒரு ஒரு ஃபீல் அதுல கொண்டு அப்படியே காட்டும். அதுல ஹைபோகிளைசெமியா அண்ட் லாஸ்ட் ஒன்னா நம்ம பார்க்கறது ஹைபோகிளைசெமியா. இதுல என்ன அப்படின்னா இன்சுலின் சுரப்பு அதிகரிக்கிறதால வரக்கூடியது, ரத்த குளுக்கோஸ் அளவு குறையுது. அதே மாதிரி இந்த நிலைக்கு ஹைபோகிளைசெமியான்னு பேர். இதனால் ரத்த சர்க்கரை அளவு உணவுக்கு முன்னாடி இருக்க வேண்டிய அளவை விட குறையும், இதய துடிப்பு அதிகரிக்கும், அப்புறம் பலவீனம், பய உணர்வு, தலைவலி, இது எல்லாமே குழப்பமான சூழ்நிலை, இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ரைட், இதுதான் இம்பார்ட்டன்டான ஏரியா. இதுல கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வருது. அதனால இந்த டைட்டில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதை நீங்க படிச்சு நம்ம மெட்டீரியல் ஒரு டைம் ரிவிஷன் விட்டுருங்க, அப்படியே மைண்டில் நிற்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.